எந்தெந்த யோகா சென்டரோ போகிறீங்க, எந்தெந்த குருநாதரையோ போய் பார்க்குறீங்க, எந்த குருநாதர்களும் இன்றைய காலத்தில் தியான முறையில் சொல்லித்தராங்க, வாசி யோகத்தை சொல்லித்தராங்க. ஆனால் அதை எதையுமே உங்களால் ரெகுலராக செய்யவே முடியாது. உங்கள் எல்லாத்தாலையுமே ரெகுலராக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அதுதான் மந்திர ஜபம். இதுக்கு நீங்கள் தியானம் பாய் போட்டு உட்காந்து தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது, தூங்கும்போது, ஏன் கக்கூசில் உட்காந்துருக்கும் போது கூட சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு விதி விலக்குமே கிடையாது. இதை ரெகுலராக சொல்லி பழகிட்டிங்கன்னா சில வாரங்கள் கழித்து உங்கள் மனம் ஆட்டோமேட்டிக்காகவே சாந்தமடையும். உங்களுக்கு சுய கட்டுப்பாடு கூடும். மனம் ஒரே எண்ணத்தில் லைக்க பழகிரும். மனசை வசியப்படுத்துவது ரொம்ப எளிமையாயிரும். இந்த வசியப்படுத்தினதுக்கப்புறம் உங்களுடைய இச்சா சக்தி கூடும். நீங்கள் விரும்பக்கூடிய ஐஸ்வர்யமாகட்டும், நீங்கள் விரும்பக்கூடிய வேறு எதுவாகவும் ஆகட்டும், அது எளிதாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு கடவுள் உண்டு. அந்த கடவுள் தத்துவத்திற்கும் பிரபஞ்ச மெய்யிருப்புக்கும் சில தொடர்பு உண்டு. இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் விரும்பி அதை அடைவதற்கு மிக எளிய வழியில் உதவி பண்ணும். எல்லா பேராலையும் எளிமையாக செய்யக்கூடிய, எப்போதும் செய்யக்கூடிய இந்த மந்திர ஜபத்தை தீட்சை வாங்கி மட்டும்தான் செய்யணும். தீட்சை வாங்காமல் செய்ய மாட்டியாது, செய்தாலும் சித்திக்காது. இது ஏதோ மூட நம்பிக்கை நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் மந்திர ஜபம் செய்ய தேவையில்லை. நாங்கள் ஒன்று ஒன்றுக்குமே அறிவியல் பூர்வமாக விளக்கம்னா கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இதை செஞ்சு ரிசல்ட்டை நீங்களே பாருங்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரிசல்ட் ஒரு மூணு மாதம் செஞ்சு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னா இந்த மந்திர ஜபம் பேசினதுக்காக நான் ஒரு லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்க ரெடியாக இருக்கேன். மூன்று மாதம் இதை ரெகுலராக செஞ்சு எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கல, எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதெல்லாம் மந்திர ஜபத்தை உங்களுடைய வாழ்வியலாக கொள்ளுங்க. மந்திர தீட்சையை பெறுவதற்கு தயக்கம் காட்டாதீங்க. அந்த மந்திர தீட்சை வாங்கினதுக்கப்புறம் மந்திர கோலை பயன்படுத்திக்கிட்டு, மந்திரத்திற்குரிய மாலையை பயன்படுத்திக்கிட்டு, அதாவது ஜப மாலையை சொல்ல வரேன், பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரெண்டுமே ஒரு வலிமையுள்ள பேராயுதமாக உங்களுடைய காக்கும் கரங்களாக எப்போதுமே இருக்கும். மந்திர ஜபமாலையும் மந்திர கோலும். மந்திர கோலுன்றது வேறு ஒன்றும் கிடையாது. கருங்காலி கட்டையில் இரண்டு முனையிலையுமே மூலம் போடப்பட்டது, அதாவது மூல முலாம் பூசப்பட்ட தகடு அடைப்பது. அந்த தகடு வெள்ளியிலும் இருக்கலாம், செம்பில் இருக்கலாம், ஐம்பொன்னாகவும் இருக்கலாம். இதை நடைமுறைப்படுத்துங்க. தேவையில்லாமல் ஒவ்வொரு சாமியாரை மாற்றி மாற்றி போயிட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு குருவை தேடி போய்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு அடிப்படை தேவையானதை தரக்கூடிய சக்தி மந்திரத்தில் இருக்குது.
அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். சின்ன சின்ன விஷயந்தான், நடைமுறைப்படுத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதை செஞ்சுட்டு மந்திர ஜெபம் செஞ்சீங்கன்னா விடாத வினையும் தொடாமல் போய்விடும். பேரன்புடன் கேஜி.